யாழ்ப்பாணத்தினுடைய சிறைக்கைதி கோமா நிலையில் சகோதரியிடம் இரண்டரை மடத்தியாலங்கள் விசாரணை. யாழ்ப்பாணத்தினுடைய சிறைச்சாலையிலே தடுத்து வைக்கப்பட்டிருந்த விளக்கமறியல் கைதியொருவர் யாழ்ப்பாணத்தினுடைய போதனா வைத்தியசாலையிலே கடந்த ஒரு மாத காலமாக கோமா நிலையிலே சிகிச்சை பெற்று வருகிறாராம். இந்த நிலையில சம்பந்தப்பட்ட நபரினுடைய சகோதரியை வந்து யாழ்ப்பாணத்தினுடைய காவல்துறையினர் இன்றைய தினம், அதாவது பத்தாம் திகதி புதன்கிழமை சுமார் இரண்டரை மணித்தியாலங்கள் விசாரணை நடத்தி அவரிடமிருந்து வாக்குமூலத்தையும் பெற்றிருக்கிறார்களா. முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிற புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வந்து கடந்த நவம்பர் மாதம் ஆறாம் திகதி நீதிமன்ற வழக்கு விசாரணைகளுக்கு செல்லாத குற்றத்துக்காக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு முல்லைத்தீவு நீதிவான் நீதிமன்றத்துல வந்து முற்படுத்தியதை அடுத்து வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் வந்து யாழ்ப்பாண சிறைச்சாலையில் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில வந்து சிறிது காலத்துக்கு பிற்பாடு தலையில காயம் ஏற்பட்டதை தொடர்ந்து கடந்த பதினோராம் திகதி முதல் கோமா நிலையிலே சிகிச்சை பெற்று வருகிறார் எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில வந்து குறித்த இளைஞர் அந்த சகோதரியிடம் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், தனக்கு அடி விழுந்திருக்கிறது, தன்னை அடித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த நிலையில தாம் அவரை அடிக்கவில்லை எனவும் சிறையில் தடுக்கி விழுந்தார் எனவும் யாழ்ப்பாணத்தினுடைய சிறைச்சாலை நிர்வாகம் வந்து கூறியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து என்ன செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், இளைஞனுடைய சகோதரி உண்மைக்கு புறம்பான தகவல்களை தெரிவித்தார் எனவும் அந்த பெண்ணுக்கு எதிராக யாழ்ப்பாணத்தினுடைய காவல் நிலையத்துல வந்து அவர்கள் முறைப்பாடும் செய்திருக்கிறார்களாம். இந்த முறைப்பாட்டின் காரணமாகத்தான் விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் இன்றைய தினம், அதாவது புதன்கிழமை, குறித்த பெண்ணை வந்து காவல் நிலையம் அழைத்து சுமார் இரண்டரை மணித்தியாலங்கள் விசாரணைகளை முன்னெடுத்து வாக்கு மூலமாக திரட்டியிருக்கிறார்கள் அப்படின்னு கூறப்படுகிறது. அதேவேளை வந்து என்ன ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், குறித்த இளைஞன் வந்து ஊரில நடைபெற்ற கைகலப்பு தொடர்பான வழக்கு விசாரணையே எதிர்கொண்டு வருகிறார் எனவும், ஆனால் சிறைச்சாலை நிர்வாகம் தெரிவித்ததாக சில ஊடகங்கள் வந்து என்ன செய்திருக்கு அப்படின்னு சொன்னால், இளைஞனுக்கு வந்து கசிப்பு வழக்குண்டென்றும் இளைஞனுக்கு வந்து கசிப்பு சிக் அதாவது கசிப்பு நோய் என்றும் சிறைச்சாலை நிர்வாகம் வந்து புது வகையான நோயையும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும், இதனால வந்து இளைஞனுடைய குடும்பம் வந்து கடும் மன அழுத்தத்துக்கு உள்ளாகி இருக்கிறது என்றும் சில செய்தி வட்டாரங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன. இது தொடர்பான உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.